ஆறு வயசு ஏழு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்தாங்க. இந்த செல்லமே அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன்ல இறையன்பு ஐஏஎஸ் எல்லாம் வந்திருந்த நேரத்துல கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்க செய்த மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? பெரிய ஒரு வீர சாதனையாக அவங்களுக்கு ஒரு பெரிய அவார்டு கிடைச்சது, கேலண்ட்ரி அவார்டு அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போய் அவார்டு டெல்லியில கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்களை அறிமுகப்படுத்தின போது கண்டிப்பா நம்ம குழந்தைங்க மாதிரி எல்லாம் இல்லை, எலும்பும் தோலுமா நரம்புமா தான் இருக்கு அந்த குழந்தைங்க. அதுகளுக்குன்னு ஒரு சட்டையை வாங்கி போட்டிருக்காங்க. சாதாரண ஸ்மால் சைஸ் வாங்கி போட்டா கூட அதுக்குள்ள நீச்சல் அடிக்கும் போல இருக்கு அந்த குழந்தைய பார்த்தா, அவ்வளவு தொலை தொலைன்னு இருக்கு. சரி வளர்ற குழந்தை தானே அப்படின்னு எடுத்து மாட்டியாச்சு. இந்த மைக் உயரம் கூட அந்த குழந்தைங்க இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, அவ்வளவு பொடி பொடியா இருக்கக்கூடிய குழந்தைங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னு கேட்ட போது ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு உலகம் அது. நம்ம கையில காசு இருக்கு, நம்ம கையில பணம் இருக்கு, ஆடம்பரமா செலவு பண்ண நமக்கு முடியும் அப்படிங்கும் பொழுது இன்னொரு உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு உங்க குழந்தைங்களுக்கு தெளிவுபடுத்தணும். பிறந்த நாள் அன்னைக்கு அனாதை இல்லத்துல கொண்டு போய் பத்து குழந்தைங்களுக்கு சோறு போட்டுட்டு வரதை பெருமையா நினைக்கக்கூடிய பெற்றோர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அனாதை இல்லத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பிறந்த நாளும் கிடையாது, பெற்றோரும் கிடையாது. உங்க குழந்தைய சந்தோஷப்படுத்துறோம்னு அங்க கூட்டிட்டு போய் மிக நுணுக்கமாக உளவியல் ரீதியாக அந்த குழந்தைங்களை காயப்படுத்திட்டு வரீங்கன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. குழந்தைகளுக்கான உணவுக்கு நீங்க ஏற்பாடு செய்யலாம். திரும்பி வர குழந்தைகிட்ட நாளைக்கு பள்ளிக்கூடம் போச்சுன்னா உங்க குழந்தைகிட்ட டே உன் பர்த்டே ஹாப்பி பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ண அப்படின்னா ரொம்ப பெருமையா சொல்லும். பத்து பேருக்கு அம்மாவும் அப்பாவும் சோறு போட்ட விஷயத்தை. சோறு போடுறத கூட வேற, ஆனா அதோட வரக்கூடிய பெருமை இருக்கு இல்லையா, மிக மிக மோசமான ஒன்று. தானம் கொடுக்கலான்னு நீங்க நினைக்கலாம், வாங்க ஆள் வேணும்ல. நான் சொன்னேனே பத்து ரூபாயை இருபது ரூபாய் எடுத்து நீட்டினோன்னே எனக்கு நான் வாங்குற பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? தானம் வாங்குறவனால தானம் கொடுக்குறவன் இது வரைக்கும் பொழைச்சிட்டு இருக்கான். தானம் வாங்க ஆட்கள் இல்லைன்னா கொடுக்க ஆள் இல்லாம தர்மம் பண்றதுக்கு வழி இல்லாம போயிடும். இந்த சின்ன குழந்தைங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னா, பெருவெள்ளம் வந்த போது இவங்க பெரிய பப்ளிக் ஸ்கூல்ல படிக்கல, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல படிக்கல, நுனிநாக்குல ஆங்கிலம் பேசி பேசி வந்தவங்களெல்லாம் அசத்தலை, பீட்சாவும் பர்கரும் கேட்கல. சொல்லப்போனா காக்கா முட்டை சினிமால வந்த ரெண்டு குழந்தைங்க மாதிரி தான் இந்த குழந்தைங்க. ஆனா இந்த குழந்தைங்க பெருவெள்ளத்துல எல்லாரும் மாட்டிக்கிட்டு வீட்டினுடைய மாடியில நின்று காப்பாத்துங்க அப்படின்னு கத்திட்டு இருந்த பொழுது ஹெலிகாப்டர் போட்ட உணவு பொட்டலம் பாதி தண்ணியில விழுற உணவு பொட்டலத்தை எடுத்து நீஞ்சி கொண்டு போய் அங்க மேல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தைங்க கொடுத்துருக்காங்க. கொடுத்த போது வாலண்டியர்ஸ் இந்த குழந்தைங்கிட்ட கேட்டது, இந்த குழந்தைங்க இருக்கிற இடம் என்ன தெரியுமா? அப்பார்ட்மெண்ட் வீடுகள் இல்லை, என்னைக்கோ ஒரு ஏரி திட்டத்திற்காக வாங்கி வச்ச பெரிய பெரிய சிமெண்ட் பைப் இருக்கும்ல, அந்த சிமெண்ட் பைப்பில் தான் அம்மா அப்பா தாத்தா பாட்டி குடும்பம் பூரா அதுக்குள்ளதான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பக்கத்தில் இருக்கும், அங்கே போய் படிப்பாங்க. அவ்வளோதான் அந்த குழந்தைங்களுக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போன்னு சொல்ல ஆள் கிடையாது, போகாதேன்னு சொல்ல ஆள் கிடையாது. இந்த குழந்தைங்க அவங்கள நிறுத்தி கேட்டாங்க, டே நீங்க நாலு நாளா சோறு திங்கல, கிடைச்சதெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்களேடா அப்படின்ன போது அவங்க சொன்ன பதில் தான் அது வீரம்னா என்னன்னு பத்து பேருக்கு காமிச்சது, முதுகெலும்புனா என்னன்னு சொன்னது. அந்த குழந்தைங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா?
எங்களுக்கு பசி பழக்கமானது, நாங்க பசி தாங்குவோம். அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை சோறு இல்லைன்னா கூட தாங்க மாட்டாங்க, வாடி போயிடுவாங்க, அதனால கொண்டு போய் கொடுத்தோம். திரும்பி வந்து ஆண்டவனுக்கு ராஜகணபதிக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய நன்றி, மிகப்பெரிய ஆண்டவனுடைய அருள் இருக்கிறதுனால அடுத்த வேளை சோறு உத்தரவாதமா நம்ம கையில இருக்கு. சாப்பிட வரீங்களா? இன்னைக்கு மிஸ்டர் சேகர் நாங்கள் உள்ள வரும்போது இதுதான் சொன்னார், நைட் எங்கள் வீட்டில் டின்னர், உங்களுக்கு என்ன வேணும், என்னவாக இருந்தாலும் சரின்னு சொன்னேன். அந்த பதிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் அவருக்கு தெரியுமோ இல்லை, நான் சொல்றேன். இலங்கைக்கு நாங்கள் போய் ஒரு பத்தொன்பது இருபது நாட்கள் யுத்தம் நடந்த இடத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கலை, பங்கர் இருக்கக்கூடிய வீட்டில் தான் தங்கினோம். இந்த ஜன்னலை திறந்து பார்த்தா வெறும் எருக்கம் செடியாக இருக்குது, அந்த பக்கம் பார்த்தா முள்காடாக இருக்குது. முடிந்தவர்கள் எல்லாம் வெளிநாடு கிளம்பியாச்சு, தங்கினவர்கள் நிலைமை ரொம்ப வேதனையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமைதி வந்துட்டா கூட இன்னும் அச்சத்தில் வாழக்கூடிய மக்கள். ஒரு பத்தாயிரம் வார் விக்டிம்ஸையும் மூவாயிரம் வார் விடோஸ் அண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸையும் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பாக மனசு வந்து ரொம்ப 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 கலங்கி போன ஒரு சூழல். அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுது, ஆண்டவன் திக்காமல் திணறாமல் திருத்தமாக எழுதக்கூடிய ஒரு நல்ல பேனால தலையில எழுதியிருக்கான். மிக நல்ல நாட்டில் பிறந்திருக்கோம், மிக அழகான ஒரு நாட்டில் பிறந்திருக்கோம். இந்தியாவுடைய எழுபது வயதை நீங்க எப்படி கொண்டாடுறீங்களோ தெரியல. சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த நாடு தான். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து ஆண்டி நான் உதவட்டுமா அப்படின்னு கேட்க அடுத்த வீடும் பக்கத்து வீடும் இருக்கு. சாப்பிட உங்களுக்கு இலை போட்டாங்க, நீங்க ஏதாவது ஒரு பதார்த்தம் பிடிச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்க ஆள் இருக்கு. பஸ் ஸ்டாப்ல ரெண்டு நிமிஷம் நிற்கிறீங்களா, தாண்டி போகக்கூடிய பக்கத்து வீட்டு நபராக இருக்கலாம், அடுத்த வீட்டு நபராக இருக்கலாம், மேடம் நிற்கிறீங்க நான் வேணா ட்ராப் பண்ணிட்டுமா, சார் வருவாரா மேடம் அப்படின்னு கேட்கறது. எப்பவும் வரக்கூடிய ஆட்டோ டிரைவர் வரல அப்படின்னா கூட அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் நான் வேணா ட்ராப் பண்ணிட்டுமா மேடம் அப்படின்னு கேட்கலாம். சார்ஜ் மொபைலில் மேடம் என்னோடத பயன்படுத்துங்க. பார்த்து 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 பக்கத்துல நின்று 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 காப்பாற்றக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் பிறந்திருக்கக்கூடிய பெரு மகிழ்ச்சியை ஒவ்வொரு பெண்ணும் கொண்டாடணும். அந்த மகிழ்ச்சியை அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். எப்படி பெண் குழந்தைங்களை பார்க்கணும்னு அம்மா சொல்லி கொடுக்கணும், எப்படி நடத்தணும்னு அம்மா சொல்லி கொடுக்கணும். அப்பா சொல்லி கொடுக்காமையே அம்மாவை நடத்துகிற விதத்தை பார்த்து மகன் புரிஞ்சுக்கணும், ஓஹோ பெண்களை இப்படிதான் நடத்தணுமா அப்படின்னு. இதை விட அழகான ஒரு நாடு கிடையாது. குழந்தைங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸை கவுண்ட் பண்ண சொல்லி கொடுங்க. காலையில பொழுது நல்லபடியா விடிஞ்சிருக்கு, ஆண்டவா நன்றி. இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கேன், ஆண்டவா ரொம்ப பெரிய நன்றி. அம்மா சமைச்சிருக்காங்க, ஆண்டவா பெரிய நன்றி. உடம்பு சரியில்லாட்டா கூட மாவு இல்லாட்டா கூட அவசர அவசரமா ஏதோ உப்புமான்னு ஒன்று பண்ணியிருக்காங்க, உப்புமாவா அப்படின்னு சொல்லி பழகாம ஆஹா உப்புமா பண்ணியிருக்கீங்களாமா எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு அப்பா தொடங்கி அத்தையும் சொல்லி மாமியாரும் சொன்னா குழந்தை எனக்கு உப்புமா கொடுங்கம்மா அப்படி இதை கோவில் பிரசாதம் மாதிரி வாங்கிக்கும்.
எல்லாத்துக்கும் நன்றி. செருப்பா இருக்கா, ரொம்ப நன்றி. பிஞ்சு போனாலும் போய் தைக்க வேண்டிய தேவையில்லாம இன்னொரு ஜோடி செருப்பு இருக்கா, மிகப்பெரிய நன்றி. ஒன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு அப்பாவும் அம்மாவும் தாத்தாவும் பாட்டியும் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்குமா, மிகப்பெரிய நன்றி. பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கா, பெரிய நன்றி. வகுப்பு இருக்கா, அதை விட பெரிய நன்றி. சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இருக்காரா, மிகப்பெரிய நன்றி. இன்று அவர் சொல்லிக் கொடுத்த பாடத்துல பத்து சதவீதம் எனக்கு புரிஞ்சுதா, மிகப்பெரிய நன்றி. வீட்டுக்கு வந்தா எடுத்துறதுக்கு ஒரு பாடம் இருக்கா, ரொம்ப நன்றி. ஊட்டுறதுக்கு ஒரு அம்மாவோ இந்தாடா சாப்பிடுன்னு சொல்ல ஒரு பாட்டியோ இருக்காங்களா, பெரிய நன்றி. பவர் சப்ளை போனாலும் ராத்திரி கொசு கடிக்குமேனாலும் பக்கத்துல உட்கார்ந்து வீசி விடுறதுக்கு அன்பா ஒரு பாட்டி இருக்காளா, ரொம்ப பெரிய நன்றி. குழந்தைங்களுக்கு நன்றி சொல்ல பழக்கி கொடுங்க. எந்த சமுதாயத்துக்கு மனதுல நன்றி உணர்வு இல்லையோ அந்த சமுதாயத்துக்கு எதிர்காலத்தை எட்டி பார்க்கக்கூடிய உரிமை கிடையாது. இன்னைக்கு வீட்டுக்கு போய் நன்றி சொல்றோம். நமக்கு முன்னால போன எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். உயிர் தியாகம் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி சொல்றோம். நமக்காக பாடுபடக்கூடிய எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். இந்த குழந்தைங்க ஒவ்வொரு தடவையும் முடிக்கும் போது ரொம்ப அழகா முடிச்சாங்க. மிக்க நன்றி, மிக்க நன்றி. எத்தனை பேர் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மிக்க நன்றி. நிறைய சொல்லி பாருங்க. யாராவது என்ன சொல்லணும், ரொம்ப நன்றிங்க, மிக்க நன்றி. முகத்துல ஒரு புன்சிரிப்போட தலையசைவோட சொல்லி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுடைய குடும்பம் ஊருக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். இனி வருண பகவானுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிடலாம். பொறுமையா உட்கார்ந்து கூட கேட்டதுக்கு, உங்களுடைய அமைதிக்கும் உங்களுடைய நம்பிக்கைக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி. வணக்கம்.